பல்லாவரத்தில் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆசாதி விடுதலை போராட்டத்தில் RSS இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், பாரதிய ஜனதா இல்லாத நாடாளுமன்றத்தை உருவாக்குவோம் என தெரிவித்தார். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் ஆசாதி விடுதலை போராட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் ரஹமதுல்லா தலைமையில் பல்லாவரம் மசூதியிலிருந்து பேரணியாக சென்று அம்பேத்கர் சிலை அருகே போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் மஜக அப்துல் சமத், தமிழறம் நிறுவன தலைவர் முத்துராஜ், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் தமிமுன் அன்சாரி, செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் வசீம் மாலிக், மாவட்ட செயலாளர் ஹம்சா, மாவட்ட பொருளாளர் இதயதுல்லா கலந்து கொண்டு மாலோகன் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உபா சட்டத்தில் நீண்ட வருடங்களாக சிறை தண்டனை அனுபவித்து வருபவர்களுக்கு பிணை மறுக்கப்படும் அநீதியை கண்டித்து ஆசாத்தி விடுதலை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீண்ட நாள் சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கோரி கண்டன உரையாற்றியும் கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவனர் ரஹமதுல்லா போராட்டத்தில் பேசுகையில் RSS இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், பாரதிய ஜனதா இல்லாத நாடாளுமன்றத்தை உருவாக்குவோம் என தெரிவித்தார்.
நிலவுகிறது. பிரித்தானிய ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் கீழ் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் கையாண்டு இம்மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த பிடித்த பாஜக அரசை
பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலையாம், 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 விடுதலையாம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலையாம், விடுதலையாம்,
பெரும் கிருபையுமாகிய எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் வசீம் மாலிக் அவர்களை, குருவா மாறின இந்திரகுமார், RSS உடைய இந்திரகுமார் கொல்லப்படுகிறார். அந்த கொலை வழக்கும் பிரகாஷ் சிங் தாக்கூர் மேல விழுகிறது. இப்படி போயிட்டே கொண்டிருக்கிற வேளையில் தான் மகாராஷ்டிராவில் இந்த SIT உடைய சேர்ந்த இந்த காவல்துறை அதிகாரிகள் 3 பேரும் கொல்லப்படுறாங்க. இந்த 3 பேரும் கொல்லப்பட்டதுக்கு தெளிவா ஆதாரங்கள் இருக்கு. அவளுடைய மனைவி சொல்றாங்க, ஹேமந்த் கர்கருடைய மனைவி சொல்றாங்க, இந்த விருது அவருக்கு இன்னைக்கு விருது தரும்போது அந்த விருதை மறுக்கிறாங்க. காரணம் கேட்டால், காரணம் என்னுடைய கணவர் தீவிரவாதிகளால் கொல்லப்படவில்லை, முழுக்க முழுக்க இந்த அரசு பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தை சொல்கிறார். நன்றி.
நன்றி. மாநில துணைச் செயலாளர் சிறப்பாக உரையாற்றுவதற்கு.